இன்றைய மன்னா சங்கீதம் பதினாறு எட்டாவது வசனம். சங்கீதம் பதினாறு எட்டு. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இதுவும் தாவீது பாடின ஒரு சங்கீதம். இதுல தாவீது சொல்கிறார், கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். நேற்று தினத்துல பார்த்தோம், உம்மில் அன்பு கூறுவேன் என்று தாவீது ஒரு தீர்மானம் எடுத்தார். ஆனா இன்னைக்கு இந்த வசனம் சொல்லுகிறது, எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். எல்லாவற்றிலும் எல்லா நேரங்களிலும் கர்த்தரை முன்பாக வைத்திருந்த மனிதன் தாவீது. எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி பார்ப்பதற்கு ஏதுவாக இருந்தது. என்ன வந்தாலும் முன்பாக கர்த்தர் நின்றார். என்னால் கர்த்தரை தனக்கு முன்பாக வைத்திருந்தார். எல்லா காரியத்தையும் கர்த்தர் மூலமாக பார்த்தார். எல்லா காரியத்தையும் கர்த்தரை மையமாக வைத்து செய்தார். ஆகவேதான் சொல்கிறார், கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை நமக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது, அவர் நம்முடைய வலது பாரிசத்தில் இருக்கும்போது நான் அசைக்கப்படுவது இல்லை. நம்மளை அசைக்காமல் அசைக்கப்படாதபடி காக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆகவே நாம் அவரை முன்பாக வைக்க வேண்டும். அவரை முன்பாக வைத்திருக்கும் போது எப்பொழுதுமே அவர்தான் நம்முடைய கண்களுக்கு தென்படுவார். அவரை தான் நம்ம நோக்கி பார்க்க முடியும். பிரச்சனைகளை பார்க்க மாட்டோம். முதலாவது அவரை பார்ப்போம். அவர் மூலமாக அவருக்குள்ளாக தான் மற்ற எல்லா பிரச்சனைகளையும் நம்ம பார்ப்போம். அப்பொழுது அவர் நமக்காக யாவையும் செய்வார் என்கிற ஒரு நிச்சயம் நமக்கு வரும். ஆக இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய தீர்மானம், கர்த்தரை நோக்கி பார்க்கணும். அதுக்கு நாம் செய்ய வேண்டியது அவரை முன்பாக வைக்க வேண்டும். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, எப்பொழுதும் உம்மை முன்பாக வைத்திருக்கிற கிருபைகளை எங்களுக்கு தாரும். எல்லாவற்றையும் உங்க மூலமாக பார்க்கணும், உங்க மூலமாக அணுகணும், உங்க மூலமாக செயல்படணும். அந்த கிருபைகளை எங்களுக்கு தாரும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், இந்த நாள் ஒரு பலப்படுத்துகிற நாளாய் இருக்கட்டும். நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஒரு நன்மையை தருகிற நாளாய் இருக்கட்டும். உம்மை நோக்கி பார்க்கிற கண்களை எங்களுக்கு தாரும். உம்மை முன்பாக வைக்கிற கிருபைகளை தாரும். ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.